Hello friends, welcome to ShaTinyVlog. இது நேற்று மார்னிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்படியே வந்து பஸ் ஸ்டாண்ட் அப்படியே கிளம்பி போயிருக்கேங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அத்தை மாமாவை பார்க்கறதுக்காக தான். சாட்டர்டே நைட்டே வந்து இவர் ஊருக்கு போயிட்டார். இன்றைக்கி மட்டும் நான் மட்டும் பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். பஸ்ஸில் ஏறிலாம் உட்காந்தாச்சு. நல்லா பீஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டு இருந்துச்சு. பசங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டிலே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு போகும்போது நல்லா சரி காலையில் சில்லுன்னு சொல்லிட்டு வீட்டுக்காக அப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஒரு சவுண்ட் வந்ததுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்ம ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. ஸோ என் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு இறங்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி வந்து கார் அப்படியே இடிச்சிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, டோல் இருந்துச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் நின்றுட்டு இருந்தது. பின்னாடி வந்து கார் நின்றுருக்கும் போல் இருக்குது. ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருந்திருக்கும் போல் இருக்குது. ஸோ இது பெரிய அவேர்னஸாக இருக்கணும். நிறைய பேர் வந்து கார் ஓட்டினாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, ஒரு வண்டி நின்றுதுன்னா அடுத்த வண்டிக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு ஃபீட்டாவது நல்ல கேப் விட்டு நின்றுக்குங்க. ரொம்ப நியர்பை நின்னீங்க அப்படின்னா திடீர்னு வந்து டிரைவர் ரிவர்ஸ் எடுக்கும்போது ஒரு சடனாக ஒரு சின்ன ரிவர்ஸ் கூட உங்களுக்கு வந்து பெரிய ஆக்சிடெண்ட்டை உருவாக்கிரும். ஸோ இதில் வந்து காரில் இருந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை. ஒரு வழியாக எல்லாருமே சேஃபாக இருந்துட்டாங்க. ரிவர்ஸ் அப்படிங்கிறனால எந்த பிரச்சனையும் ஆகலை. ஆனால் வந்து நிறைய சேதாரம் ஏற்பட்டுருச்சு. உடனே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பஸ் வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே அடித்து பிடிச்சி அப்படியே ஊருக்கு போயாச்சு. இதெல்லாம் ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி எந்த பாடம்லாம் நீங்கள் கற்றுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு அப்படியே திரும்ப ரிட்டர்ன் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான மழை பிடிச்சிருச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மேகி செஞ்சு வச்சுருந்தாங்க பசங்க ரெண்டு பேரும் சூடாக. சரின்னு சொல்லிட்டு மழைக்கு இதமாக சுட சுட மேகி சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குறதுக்கு போயாச்சுங்க. இந்த மாதிரி தான் நேற்று போச்சு. உங்களுக்கு எப்படி சொல்ல போச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.